கோவை ஆவாரம்பாளையம் பகுதியில் உள்ள ஸ்ரீ ராமகிருஷ்ணா மருத்துவமனை சார்பில் உலக புற்றுநோய் தினம் 2026 அனுசரிக்கப்பட்டது. சமூக வலைதளம் மூலம் புற்றுநோய் விழிப்புணர்வு இயக்கம் மற்றும் இலவச புரோஸ்டேட் புற்றுநோய் பரிசோதனை துவங்கப்பட்டது. கோவை ஆவாரம்பாளையம் பகுதியில் உள்ள ஸ்ரீ ராமகிருஷ்ணா மருத்துவமனையில் உலக புற்றுநோய் தினத்தை முன்னிட்டு சிறப்பு விழிப்புணர்வு நிகழ்ச்சி மற்றும் ஒரு மாத கால இலவச புரோஸ்டேட் புற்றுநோய் பரிசோதனை திட்டமும் அறிமுகம் செய்யப்பட்டது. இந்த நிகழ்ச்சியின் சிறப்பு விருந்தினராக கோயம்புத்தூர் சரக காவல் துணைத் தலைவர் டாக்டர் வி சசிமோகன் IPS கலந்து கொண்டு சமூக வலைதளம் மூலம் புற்றுநோய் விழிப்புணர்வு இயக்கத்தையும் இலவச புரோஸ்டேட் புற்றுநோய் பரிசோதனை திட்டத்தையும் தொடங்கி வைத்தார். இந்த நிகழ்ச்சிக்கு SNR Sun அறக்கட்டளை நிர்வாக அறங்காவலர் டாக்டர் சுந்தர் ராமகிருஷ்ணன் தலைமை தாங்கினார். முதலாவதாக நிகழ்ச்சிக்கு வந்த அனைவரையும் ஸ்ரீ ராமகிருஷ்ணா புற்றுநோய் சிகிச்சை மற்றும் ஆராய்ச்சி மையத்தின் இயக்குனர் டாக்டர் பி குகன் வரவேற்றார். உலகம் முழுவதும் பிப்ரவரி 4ஆம் தேதி உலக புற்றுநோய் தினமாக கடைபிடிக்கப்படுவதாகவும், புற்றுநோயின் கடுமையான தாக்கங்கள் குறித்து விழிப்புணர்வு ஏற்படுத்துவது, தடுப்பு நடவடிக்கைகளை மேம்படுத்துவது, ஆரம்ப கட்டத்தில் கண்டறிவது, சிகிச்சையை மேம்படுத்தி வைத்து மற்றும் சமூக தடைகளை நீக்குவது போன்றவை இதன் முக்கிய நோக்கங்களாகும் என தெரிவித்தார். 2026ஆம் ஆண்டு புற்றுநோய்க்கு எதிரான கருப்பொருளாக தனித்துவத்தால் ஒன்றிணைவோம் என்ற கருத்தை கொண்டு மனிதநேய அடிப்படையிலான புற்றுநோய் பராமரிப்பின் முக்கியத்துவத்தை வலியுறுத்துவதுடன் ஒவ்வொருவரின் புற்றுநோய் அனுபவம் தனித்துவமானது என்பதை உணர்த்துகிறது. தொடர்ந்து 20வது ஆண்டாக புற்றுநோய்க்கு எதிராக முன்னெடுக்கப்படும் முயற்சியாக இந்த விழிப்புணர்வு அமைகின்றது என்றார். நிகழ்ச்சியில் SNR Sun அறக்கட்டளை நிர்வாக அறங்காவலர் டாக்டர் சுந்தர ராமகிருஷ்ணன், ஸ்ரீ ராமகிருஷ்ணா புற்றுநோய் சிகிச்சை மற்றும் ஆராய்ச்சி மையத்தின் புற்றுநோய் அறுவை சிகிச்சை நிபுணர் டாக்டர் எஸ் பார்கவி, SNR Sun அறக்கட்டளையின் இணை நிர்வாக அறங்காவலர் நரேந்திரன், தலைமை செயல் அதிகாரி CV Ramkumar, தலைமை நிர்வாக அதிகாரி டி மகேஷ்குமார் மற்றும் ஸ்ரீ ராமகிருஷ்ணா மருத்துவமனையின் மருத்துவ இயக்குநர் டாக்டர் எஸ் ராஜகோபால், மருத்துவ கண்காணிப்பாளர் டாக்டர் எஸ் அழகப்பன் உள்ளிட்டோர் பலர் கலந்து கொண்டனர் என்பது குறிப்பிடத்தக்கது.
புற்றுநோய் விழிப்புணர்வு தினம். இந்த உலக புற்றுநோய் விழிப்புணர்வு தினத்தில் இன்றைக்கு புற்றுநோயோட எண்ணிக்கை இந்தியாவில், தமிழ்நாட்டில் அதிகமாக இருக்குது. இந்தியாவில் வந்து 16 லட்சத்துக்கு மேலே இருக்காங்க. இது கடந்த 10 வருடங்களில் கிட்டத்தட்ட 70-80% அதிகமாக இருக்குது. அதே மாதிரி தமிழகம் இந்தியாவில் 5வது மாநிலமாக இருக்குது எண்ணிக்கையில். கோவை மாவட்டம் வந்து தமிழ்நாட்டில் 5வது மாவட்டமாக இருக்குது. மெயினாக ஆண்களுக்கு வாய் புற்றுநோய், குடல் புற்றுநோய், நுரையீரல் புற்றுநோய், இரைப்பை புற்றுநோயும், பெண்களுக்கு மார்பக புற்றுநோயும், கர்ப்பப்பை வாய் புற்றுநோயும், சினப்பை முட்டை புற்றுநோயும் இருக்குது. ஸோ இதில் என்னென்னா 50% மேலே இந்த புற்றுநோய்களை ஆரம்ப நிலையில் கண்டுபிடிக்க முடியும். ஆரம்ப நிலையில் இவங்களுக்கு ஸ்க்ரீனிங் மூலம் கண்டுபிடிச்சுன்னா இவங்களை ஆரம்ப நிலையில் குணப்படுத்த முடியும். இது பற்றிய விழிப்புணர்வு வேணும். அதுக்காக தான் இன்றைக்கு ராமகிருஷ்ணா புற்றுநோய் சிகிச்சை மையம் ராமகிருஷ்ணா மருத்துவமனையின் சார்பில் சமூக ஊடக விழிப்புணர்வு, அதாவது சோஷியல் மீடியா மூலமாக அவேர்னஸ் ஆரம்பிச்சிருக்கோம். இதில் காமனாக இருக்கக்கூடிய 14 கேன்சர்கள், பொதுவாக வந்து மார்பக புற்றுநோய், கர்ப்பப்பை வாய் புற்றுநோய், இரைப்பை புற்றுநோய், பிளட் கேன்சர்ஸ், நுரையீரல் புற்றுநோய், இரத்த புற்றுநோய், அதுக்கப்புறமா லிம்போமான்னு சொல்லக்கூடிய நெறிக்கட்டியில் வரக்கூடிய புற்றுநோய், இப்படி காமன் புற்றுநோய்களை வந்து நம்ம ஒரே நேரத்தில் சமூக ஊடகங்கள் ஃபேஸ்புக், ட்விட்டர், இன்ஸ்டாகிராம், யூடியூப், இந்த மாதிரி சோஷியல் மீடியாவில் ஒரே நல்ல ஒரு டெடிக்கேட்டட் பர்சன் வச்சு நம்ம ரிலீஸ் பண்ணுவோம். இதோட தரவுகளை சரிபார்த்து இந்த ரெஸ்பான்சஸ் எப்படி இருக்குங்கிறத பார்த்து நம்ம வந்து இதை இன்னும் ஸ்ட்ரென்தன் பண்ணுறதுக்கான முயற்சிகளை எடுப்போம். ஏன் இதுக்காக பண்ணுறோம் அப்படின்னா, இன்னைக்கு சமூக ஊடகங்கள் தான் எல்லா பக்கமுமே ஒரு பெரிய தாக்கத்தை ஏற்படுத்தியிருக்கு. அது பல ஏரியாவில், அரசியலில், சினிமாவில் இப்படி பல தாக்கத்தை ஏற்படுது. புற்றுநோய் விழிப்புணர்வுலையும் நம்ம ஏன் இதை கையில் எடுக்கக்கூடாது அப்படிங்கிறதுக்காக கேன்சர் அவேர்னஸை ஃபஸ்ட்டு டைம் சோஷியல் மீடியா அவேர்னஸில் கொண்டு போயிருக்கோம். இதோட மெயின் நோக்கமே புற்றுநோய் பற்றிய விழிப்புணர்வு வரணும். புற்றுநோய் பயமுறுத்துறதுக்காக இல்லை, ஏன்னா எண்ணிக்கை அதிகமாகுது. புற்றுநோய் பற்றிய விழிப்புணர்வு சொல்லிக் கொடுக்கலாம். புற்றுநோய் பற்றிய விழிப்புணர்வு வந்தால், ஆரம்ப நிலையில் வந்தால் அவங்கள நம்ம ஆரம்ப நிலையில் கண்டுபிடிச்சா குணப்படுத்த முடியும். ஏன்னா மேலை நாடுகள் எல்லாம் கேன்சர் சர்வைவர் ரொம்ப அதிகமாக இருக்கிறதுக்கு காரணம் அவங்க கண்டுபிடிக்கக்கூடிய ஸ்டேஜ் 1, ஸ்டேஜ் 2க்கு மேலே அவங்க போகிறதே கிடையாது. ஆனால் நம்ம ஊரில் வந்து நம்ம 3வது ஸ்டேஜ், 4வது ஸ்டேஜ் தான் வரோம். அப்போ அவங்கள வந்து அவங்களுடைய வாழ்க்கையோட ஆயுளை நம்மளால் கூட்ட முடியுது, அவங்கள முழுசாக குணப்படுத்த முடியல. ஸோ இதற்கு காரணம் விழிப்புணர்வு இல்லாமை தான். ஸோ விழிப்புணர்வு தான் மக்களுக்கு தேவை. அதை மனசில் வச்சுட்டு தான் நமக்கு அந்த சமூக ஊடக விழிப்புணர்வை முன்னெடுத்திருக்கோம்.